இன்றைய தினம் இந்த சட்டவிரோத விகாரை இடிப்பதற்காக மாநகர சபை பெக்கோ இயந்திரம் வந்ததாக கூறப்பட்ட நிலையில இன்று அந்த புத்தர் சிலையை குறித்த விகாரையிலேயே வைக்குமாறு நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டோம்.
அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு, இல்லை, இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம், சிலை வைத்ததுக்கு பிழை இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை. 30 வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அழிக்கப்படவில்லை. அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல. தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, நீங்கள் உங்களுடைய பதவியை துறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள். ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே, உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தமில்லாத கட்சி. ரஜீவன் இருக்கின்றார், திலகநாதன் இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது? நீங்கள் மனசாட்சியின்படி உங்களாலேயும், கலைச்செல்வி அக்கா கூட இருக்கிறார், புலையான விடயம் புலையானது, புலையானது.
அருண் ஹேமச்சந்திர உட்பட ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று
கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச, அதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது போன்று இந்த புனித பூமி என்கின்ற பெயரிலே விருப்பத்திற்கேற்றால் போல் பதிவு செய்யாத உறுதிகளை பல காணிகளுக்கு வழங்கியிருக்கின்றார்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். திருமலையில் இருக்கிற புத்தர் சிலை விவகாரம். திருகோணமலையில் பிரெட்ரிக் கோட்டை டச்பே கடற்கரையோரமாக அமைந்திருக்கின்ற ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜமகா விகாரத்தின் வளாகத்துக்குள்ள நேற்றைய தினம் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் பிக்குண்ட தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றதோட அதை பார்வையிடச் சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அங்கே அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்கிற விடயம் பேசப்பட்டிருந்தது. இந்த விடயத்தில் ஒரு புத்தர் சிலை ஒன்றும் அங்கே கொண்டு வரப்பட்டிருந்தது என்கின்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. இந்த புத்தர் சிலை அகற்றப்பட்ட போது உடனடியாக அதில் பிக்குகள் அச்சுறுத்த வகையில் இருந்திருந்தார்கள். அதில் போலீஸ் அதிகாரி ஒருவர் இந்த கன்னத்தில் கூட அறைந்ததான விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இப்போ நேற்றைய தினம் இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பேர்பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகளும் இடம்பெற்றிருந்தன. அப்போ இந்த விஷயம் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் கூட உண்மையிலேயே இந்த விடயம் சம்பந்தமான விடயத்தில் தங்களுடைய நிலைப்பாடுகளை முன்வைக்க போகின்ற பொழுது அங்கே அச்சுறுத்தப்பட்டிருந்தார். அப்போ அதில் இந்த விஷயம் சம்பந்தமாக ஏற்கனவே அதில் ஒரு சிற்றுண்டிச்சாலை ஒன்று இருக்கின்றது. அது தொடர்பான அதுவும் சட்டவிரோதமாகத்தான் கட்டப்படுகின்றது என்ற முறைப்பாடு ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருந்தது. அது சம்பந்தமான விடயங்கள்லையும் சரியான நடவடிக்கை எடுக்க இல்லை என்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. ஆகவே இதில் வந்து குறிப்பாக இந்த விஷயம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை குறிப்பிட்ட காலப்பகுதியில் அகற்றணும் என்று மாநகர சபையிலான வழக்கு தொடர்பட்டுள்ள நிலுவையில் காரணத்தால் அந்த வழக்கு இன்னுமே நிலுவையில் தான் இருக்கு. அதுக்கு ஒரு வார கால அவகாசம் கேட்கப்படுது. ஆனால் இன்னுமே நிறுத்தப்பட இயலாது. அப்போ இது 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 மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிற சூழ்நிலை பிக்குவால் இப்போ இது சம்பந்தமாக ஒரு அடாவடித்தனத்தில் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்போ இதே இந்த வகையில் இருக்க இன்னொரு வகையில் இப்போ அண்மையில் இன்றைய தினம் இந்த சட்டவிரோத விகாரை இடிப்பதற்காக மாநகர சபை பெக்கோ இயந்திரம் வந்ததாக கூறப்பட்ட நிலையில குறிப்பிட்ட பகுதியில் போலீசார் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துல அவர்கள் அதாவது மாநகர சபையால் பெக்கோ இயந்திரம் ஒன்று கொண்டு வர உடைப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்ற தகவல் வெளியானதிலிருந்து மீண்டும் இதில் பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்றதுக்காக போலீசார் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த விடயம் தொடர்பாக வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில ஏதோ ஒரு வகையில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தில் இந்த புத்த சிலை வைக்கப்பட்ட சம்பந்தமான விடயத்தில் ஒரு சரியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றது என்ற விடயம் பலராலேயும் பேசப்பட்டிருந்தது. ஏன் உடனடியாக இந்த புத்த சிலை நீக்கப்பட்டது மற்றும் போலீசார் உடனடியாக குவிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் பேசப்பட்டதிலிருந்து ஒரு மிகப்பெரிய விடயம் பேசப்பட்டிருந்த சூழ்நிலையில இது சம்பந்தமாக ஆனந்த விஜயபால அவர்கள் ஒரு முக்கியமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். அது என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த புத்தர் சிலை தொடர்பாக இந்த திருகோணமலையில் கடற்கரையில் வைக்கப்பட்டிருக்கிற புத்தர் சிலையாக ஏற்பட்ட குழப்ப நிலையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அப்போ அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, இன்று அந்த புத்தர் சிலையை குறித்த விகாரையிலேயே வைக்குமாறு நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டோம். அத்தோடு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடை ஒன்று தொடர்பிலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பான போலீசார் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார். இனி அது தொடர்பான விஷயங்களை நீதிமன்றம் தான் கவனிக்கும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார்.
නැගෙනහිර පළාතේ දිස්ත්‍රික්කයෙන් තමයි අපි හැමදාම ශ්‍රී ලංකා දෙරණට දායාද කළේ. මේ අතිපූර්ව අවස්ථාව සියලු දෙනා සාදුනාද පවත්වමින්
நேற்றைய தினம் திருகோணமலையிலே நேற்று மதியம் ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு சம்பவம் ஒன்றை கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்று எனக்கு முன்பாக பேசிய தயாசிரி ஜெயசேகர் அவர்களிடமும் ஒரு எச்சரிக்கையை நான் விடுக்கின்றேன். நீங்கள் அரசியல் செய்வதற்காக தயவு செய்து சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. அதே போலதான் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இன்று காலையிலே அரசியல் அமைப்பிலே பௌத்த மதத்துக்கு முதலிடம் என்று சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னார். பௌத்த மதமோ எந்த மதமோ சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு அனுமதி அளிக்க கூடாது. அது எவரா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த துறவியா இருந்தாலும் சரி, சட்டவிரோதமான விடயங்களை அனுமதிக்க கூடாது. நேற்றைய தினம் திருகோணமலை கடற்கரையிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு விஹாரை புதிதாக உருவெடுத்தது. நான் அறிந்த வகையிலே நண்பர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக கரிசனையுடன் இருந்தவர். நேற்று நாங்கள் எதிர்பார்த்தது சட்டவிரோதமான ஒரு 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 வேலை. இது கோட்டாபய அரசாங்கத்தின் காலத்தில் நடந்தது, மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்தது. இந்த அரசாங்கத்தின் காலத்திலே ஒரு இனவாதமான சில துறவியல் இந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிறார்கள். அந்த இடத்திலே கரையோர பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷனிலே சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள். அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது சட்டவிரோதமானது, அதை நிறுத்துவார் என்ற நம்பிக்கையிலே நாங்களும் இருந்த நாங்கள் இதிலே திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் செயல்பட்டதை நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். ஆனால் இரவு 8 மணி ஆகிய பொழுது இரவு 8 மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த பிற்பாடுதான் நான் உண்மையிலே கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களை தொடர்பெடுத்து தொலைபேசியிலே சொல்லியிருந்தேன், இது ஒரு இனவாதமான செயல்பாடு, எதிர்காலத்திலே ஒரு மதங்களுக்கு இனங்களுக்கு எதிரான ஒரு முரண்பாடு வரக்கூடிய ஒரு விடயம், இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னான். அது இரவு 10 மணி 11 மணி அளவிலே நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விஹாரைக்குள்ளே வைக்க இருந்த அந்த சிலையை அவர்கள் அகற்றி சென்றார்கள். ஆனால் இன்று காலையிலே நான் அதை உண்மையிலே அமைச்சருடைய செயல்பாடை, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வரவேற்றிருந்தேன். ஆனால் இன்று காலையிலே பார்த்தால் அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு, இல்லை இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம், சிலை வைத்ததுக்கு பிழை இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை, அதை அகற்றினதுதான். ஆனால் அதிலே இன்னொரு விடயத்தை சொன்னார், சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகற்றினோம் என்று சொன்னார். நான் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்திலே சபையிலே இல்லை, பிரதி அமைச்சர் இருக்கின்றார். நான் அமைச்சருடைய அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். 30 வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை. அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல.
அதை செய்கிற அதை எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு மதத்தினுடைய அடையாளங்களை சட்டவிரோதமாக இருக்கிறதை நாங்கள் எதிர்த்தாலும் கூட நாங்கள் அப்படி வன்முறையில் ஈடுபட்டு ஒரு சிலையை உடைக்கிற அளவுக்கு கேவலமான இனம் தமிழ் இனம் அல்ல. அது சில இனங்கள் சைவ சமய வழிபாடுகள் செய்த ஆலயங்களை எடுத்திருக்கிறார்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களை எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இப்படி அப்படியானதுகளை செய்யவில்லை. ஏன் இந்த இராணுவம் கூட வடமாகாணத்தை மயிலிட்டி பிரதேசத்திலே பலாலி பிரதேசத்திலே இருக்கிற இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கத்தோலிக்க தேவாலயங்களை இடித்திருக்கிறார்கள். நாங்கள் அவ்வாறு செய்கிறவர் அல்ல. ஆனால் இந்த விடயம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு. உண்மையிலே தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள். ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே, உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தமில்லாத கட்சி. நானும் கடந்த காலத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பாளராக இருந்தவர். அந்த கட்சியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் இவ்வாறு தான் இருக்கும். நீங்கள் இருக்கும் இந்த கட்சியும் கூட முழுக்க முழுக்க எனக்கு தெரியும், நீங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே அதிகூடிய மக்களுடைய செல்வாக்காலே, தமிழ் மக்களுடைய செல்வாக்காலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர். உங்களுடைய சங்கடம் எனக்கு விளங்கும். எங்களுடைய பல தோழர்கள், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற தோழர்கள், நான் பெயர் குறிப்பிட விருப்பப்படவில்லை, அவர்கள் கூட இந்த விடயத்தில் எங்களோடு இணங்குவார்கள். சகோதரர் இளங்குமரன் இருக்கின்றார், ராஜீவன் இருக்கின்றார், திலகநாதன் இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது? நீங்கள் மனசாட்சியின்படி உங்களாலேயும், கலைச்செல்வி அக்கா கூட இருக்கிறார், புலையான விடயம் புலையானது புலையானது. அது துரதிர்ஷ்டவசமாக, it was very unfortunate, madam, that the honorable minister who did the right thing, there was a illegal construction, there are a group of illegal encroachers who came all of a sudden. Now, if there's some legal basis to this temple, why do they have to come on a Sunday? Come on a Monday, come on a Tuesday, construct the temple in a way. දැන් දයාසිරි ජයසේකර ඇමතිතුමා කිව්වා මේ එතුමාටත් මං කිව්වා විපක්ෂ නායකතුමා ඇතුළුව නීති විරෝධී දේවල් වලට දේශපාලනය නිසා අත දාන්න යන්න එපා. වැරද්ද නම් වැරදි කියලා කියන්න. මේක නීති අනුකූලව හදන පන්සලක් නම් ඒකට අවශ්‍ය ඔක්කොම ඩොකියුමන්ට් එක තියෙනවා නම් ගිහිල්ලා ප්‍රාදේශීය ලේකම් හම්බ වෙලා ගිහිල්ලා කරන මොකටද ඉරිදා උදේ නිවාඩු දවසක ඇවිල්ලා මුල්ගල් තියලා ඉරිදා රෑ වෙනකොට පන්සල හදලා රෑ නවය හමාරට පිළිමයක් වඩම්මනවා කියන කාරණේදීම තේරෙන්නේ නැද්ද මේකේ යම් කාරණයක් තියෙනවා කියලා? මට නම් හිතෙන්නේ නොවැම්බර් 21 රැස්වීමට පෙර සූදානමට තමයි මේ දේ කරේ. නොවැම්බර් 21 රැස්වීමට පෙර නාමල් රාජපක්ෂ ඇමතිතුමාටත් මම මේ අවස්ථාවේ එතුමා නෑ. නොවැම්බර් 21 රැස්වීමට සෙනග ගේන්න නම් වෙන කාරණා පටන් ගන්න. ජාතිවාදය මේ රටේ වපුරවන්න එපා නීති විරෝධී දේවල් කරලා. හැබැයි මම කනගාටු වෙනවා ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා හරි කාරණේ කරලත්. හැබැයි මේ ජාතිවාදී මේ කණ්ඩායමේ ඡන්ද පදනම නිසා මේකේ පොඩ්ඩක් පසුබැස්සද කියන එක තියෙනවා. I am concerned that the minister Minister succumbed to the pressure of the chauvinists in this country. If SWRD Bandaranaike had not torn apart the Banda Chelva agreement, we wouldn't have faced a 30-year war. But remember what happened to him as well. He was shot by a monk. So to this government also, don't succumb to pressure from these chauvinist nationalist people. They're a minority in this country today. Because the people defeated them and gave you the mandate for you to do the right thing. இந்த விடயம் சம்பந்தமாக கௌரவ தலைமை தாங்கும் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, நாளைய தினம் நாங்கள் இப்படி செய்யும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்களை திருகோணமலைக்கு கொண்டு ஒரு பாரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த நாட்டை குழப்பும் அளவுக்கு நாங்கள் முன்னெடுக்கலாம். ஆனால் நாங்கள் ஒரு பொறுப்புள்ள கட்சி, ஒரு பொறுப்புள்ள கட்சியாக இந்த நாட்டிலே மீண்டும் நாங்கள் நாளைக்கு ஒரு போராட்டத்தை செய்தால் ராஜபக்ச கோஷ்டி இன்னொரு போராட்டத்தை செய்வார்கள். இந்த நாடு ரெண்டு பக்கமும் நாங்கள் இது ரெண்டு பக்கம் அடிபட்டு இந்த நாடு இன்னும் மோசமான நிலைக்கு போகும். நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகிற ஒரு விடயம், தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற குறைபாடுகளை நாங்கள் சொல்லுவது தேசிய மக்கள் சக்தியை சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கு தான். நண்பர் திலித் ஜாவீர் அவர்களும் சபைக்கு வந்திருக்கிறார். Honorable Dilith Jayaweera, I'm sure he will also fuel this tension about this Vihara now. I'm sure he is listed to speak after me. He will also, this is a good opportunity for them. Honorable Dilith Jayaweera will use this opportunity now to fuel some tension, to say that the NPP government is destroying Buddhist culture. He will do that. Wait and see. His speech is next, right after mine.
You're giving me ideas.
But I am urging you, Honorable Dilith Jayaweera, I am urging you, please, please refrain.
You are giving me ideas now.
<laughs> Please refrain. Please refrain from doing such things in the interest of the country. That is what I would like to urge you to do. Now, there are a lot of other things that I would like to say on the Easter Sunday attacks also. On the Easter Sunday attacks, it is again an accountability issue.
தேசிய மக்கள் சக்தி அரசும் முன்னைய அரசுகளை போலதான் ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிறுவியிருக்கு என்று தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் MA. Sumanthiran அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார். திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான அருண் கேமச்சந்திர உட்பட ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு ஒன்றை இட்டு சுமந்திரன் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த பதிவில் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தேசிய மக்கள் சக்தி அரசும் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமாக அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி கேவலமாகத்தான் பார்க்கின்றது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். நேற்றிரவு அமைச்சரின் கட்டளைப்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சிலை போலீசாரினால் அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாத எண்ணமில்லாமல் சரியாக நடந்து கொள்கின்றது என்று சிலர் நினைத்தார்கள். ஆனால் அப்படியல்ல என்பதை சில மணி நேரத்துக்குள்ளேயே அமைச்சர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீள நிறுவப்படும் என்றும் வெட்கமில்லாமல் அறிவித்த போதே சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்ற வாக்குறுதி காட்டில் பறக்க விடப்பட்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசும் முன்னைய அரசாங்கங்களை போல் ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்றதை நிறுவி இருக்கின்றது. திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா உட்பட அக்கட்சியைச் சேர்ந்த அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் உடனடியாக ராஜினாமா செய்யணும் என்று சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான அதை கவனிக்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சிலை மீண்டுமே ஒரு மரியாதையோட கொண்டு போய் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது பலர் மத்தியிலேயும் ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்ல வேணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லணும். தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் செயலாளர், தலைவர் போன்றவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திச்சு அண்மையில், அதாவது புதன் அல்லது வியாழக்கிழமையில சந்திப்பார்கள் நினைக்கிறேன். அப்ப அந்த இடத்துல அவர்கள் சந்திச்சு தமிழ் தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வுகள் சம்பந்தமாக பேசியிருக்கின்றார்கள் என்கிற தகவலை சாணக்கியன் அவர்கள் அண்மையில் அறிவிச்சிருந்தார். இப்ப சுமந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். ஆகவே தமிழரசு கட்சி தமிழர்களுடைய அரசியல் தீர்வு நிலையத்தில் பேசி கலந்து என்ன முடிவு எடுக்க போகின்றது என்கின்ற ஒரு குழப்பகரமான சூழ்நிலையும் இப்ப ஏற்பட்டிருக்கின்றதான் சொல்ல வேண்டும்.
உச்சவெளியில் வெறுமனே 400க்கும் குறைவான சிங்கள மக்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் நூற்றுக்கணக்கான விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக தங்களுடைய நம்பிக்கையாக பயன்படுத்தி கொண்டிருந்த கன்னியா வெந்நீரூற்று முழுமையாக பௌத்தமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னர் யுத்த காலத்தை பயன்படுத்தி கோணேசர் கோயிலுக்கு செல்லும் வாயிலே மிகப்பெரிய சங்கமித்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இது அனைத்தையும் தாண்டி திருகோணமலையின் இயற்கை எழில் என்று அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற இந்த கடற்கரை, திருகோணமலை பிரதான கடற்கரையின் அந்த வாயிலிலே நேற்று ஒரு கட்டமைப்பதற்கான முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மக்கள் கடுமையான விசனத்தை தெரிவித்த பின்னர் NPP-யினுடைய சில உறுப்பினர்கள் அதனை அகற்றுவதாக கூறி அதனை அகற்றியும் இருந்தார்கள். புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டிருந்தது. ஆனால் இன்று மீண்டும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அதனை தாங்கள் மீண்டும் இன்றைக்கு கொண்டு வைப்பதாக உறுதியளித்திருக்கின்றார். எனவே இங்கிருக்கின்ற சிக்கல் என்னவென்றால், தொடர்ச்சியாக பௌத்த பேரினவாதம் தங்களின் விருப்பத்திற்கு ஏற்றால் போல் இடங்களை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றது. பௌத்த மயமாக்கல் என்பது வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். இனப்பரம்பலில் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியோடு வந்த NPP-யினர் அதனை கடைபிடிப்பதாக இல்லை.
ஏன் இப்படியான இடங்களில் இப்படியான சட்டவிரோத விகாரைகள் வரும் பொழுது மக்கள் பதட்டம் அடைகின்றார் என்கின்ற வரலாற்றை நாங்கள் சிங்கள மக்களுக்கு முதலில் தெளிவுபடுத்த வேண்டும். எனது அமைப்பினூடாக, எங்களது கட்சியினூடாக, நான் சிங்கள சகோதரர்களினூடாக சொல்லக்கூடிய விடயம் அதுதான். என்னவென்றால், ஏன் மக்கள் பதட்டம் அடைகின்றார்கள் என்றால், கடந்த காலத்தில் இந்த அனுபவம் அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. இங்கு விகாரைகள் கட்டப்படுவதற்கான நோக்கம் வெறும் வழிபாட்டு தலங்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவற்றை வைத்துக் கொண்டு அங்கு சிங்கள குடியேற்றங்களை அமைத்து சிங்கள மயமாக்கி தமிழர்களை இல்லாமல் அழிக்கும் ஒரு நீண்டகால திட்டம் ஒன்று தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் படிமுறைகளாகத்தான் இவை அனைத்தும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இயற்கையோடு இருக்கின்ற கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற காணிகள் மீது கட்டடங்கள் கட்ட முடியாது என்கின்ற விதி எல்லாம் இருக்கின்றது. பிரதேச சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், மாநகர சபையில் அனுமதி எடுக்க வேண்டும், இவை எதுவுமே அங்கு கடைபிடிக்கப்படுவதில்லை. மாறாக பார்த்தீர்கள்னா அந்த இடத்தில் ஒரு சிற்றுண்டி சாலை நடத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த சிற்றுண்டி சாலையை அகற்றுமாறு கோரிக்கை விடுத்த பின்னர் அதற்காக 7 நாட்கள் கட்டப்பட்டது. அந்த சிற்றுண்டி சாலையை நடத்தி கொண்டிருந்த பிக்கு தான் ஒரு திட்டம் போட்டார். சிற்றுண்டி சாலை என்றால் தானே உங்களால் அகற்ற முடியும், நாங்கள் ஒரு புத்தர் சிலையை வைத்தால் அது அரசியல் பிரச்சனையாகிவிடும், அதை உங்களால் அகற்ற முடியாது என்கின்ற அந்த சிந்தனைக்குள் வந்தார். இதற்கு காரணம் என்னவென்றால், சிங்கள மக்கள் இந்த ஆக்கிரமிப்பை ஒன்று ஆதரிக்கின்றார்கள் அல்லது புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இதனை அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இலங்கையின் சட்டங்களுக்கு எதிராகவும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை சூழலை பாதிப்படைய வைக்கின்றார்கள். அத்தோடு நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச அதற்கு முன்னிருந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது போன்று இந்த புனித பூமி என்கின்ற பெயரிலே விருப்பத்திற்கேற்றால் போல் பதிவு செய்யாத உறுதிகளை பல காணிகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அவற்றை அதற்கான உறுதி என்று இவர்கள் காட்டுவதை முதலில் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை பௌத்த மயமாக்கலுக்கான ஒரு சான்றிதழாகவே தொடர்ச்சியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இடத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவிலே சங்கமித்த விகாரை இருக்கின்றது. அங்கு ஏற்கனவே இந்த பாடசாலைக்கான இடமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதில் மீண்டும் எதற்கு புத்தர் சிலை வைக்க வேண்டும்? இந்த இடத்தை எதற்கு பௌத்தமயப்படுத்தப்பட வேண்டும்? இந்த இடம் பொதுவாக அனைத்து மக்களும் வந்து போகின்ற, குறிப்பாக சுற்றுலா பயணிகள் வந்து போகின்ற ஒரு மிக அழகான இடம். அதனை இப்படி மோசமான முறையிலே அசிங்கப்படுத்துவதற்கான வேலை அல்லது பௌத்தர்களின் அடையாளமாக அதனை மாற்றுவதற்கான மோசமான வேலை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று அவ்வளவு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் அதனை வைப்பதற்கான உறுதியை வழங்கி இருக்கின்றார்கள் என்றால், இவர்கள் இந்த நாட்டில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதை நான் அறுதியிட்டு கூறிக்கொள்கிறேன். என்றால் எங்களுக்கு தெரியும், இப்படியான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இனங்களுக்கிடையில் முறுகலைத்தான் ஏற்படுத்தும். இனத்துக்கிடையிலான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கான எந்த ஒரு வழிமுறையையும் செய்யாது என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.